மிஸ்டர் ஆனந்த், இப்போ உங்ககிட்ட வேலை ஒண்ணு பெண்டிங் இல்லையே?
இல்ல சார், எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்.
அப்போ உங்க கப்போர்டு காட்ரேஜ் சாவி எல்லாம்
என்கிட்ட தான் இருக்கு. எதுக்காக அப்படி கேக்குறீங்க?
சட்டப்படி உங்களுக்கு சேர வேண்டிய சம்பளம், கிராஜுவிட்டி, ப்ராவிடன்ட் ஃபண்ட் எல்லாத்துக்கும் செக் இருக்கு. கூடவே வேலை நிறுத்த உத்தரவும் இருக்கு.
நான் என்ன சார் தப்பு செய்தேன்?
முதலாளியோட உத்தரவு.
ஓ, இப்படி எல்லாம் பிளாக்மெயில் பண்ணா நான் குழந்தையை கொடுத்துருவேன் நினைக்கிறாரா?
அந்த குழந்தை மேல உங்களுக்கு பாசம் இருக்கலாம் சார், ஆனா வேலையை காப்பாத்திட்டு விவேகம் இல்லையே. மலையோட மோத முடியுமா? இந்தாங்க.
குழந்தைக்காக என்ன கோர்ட்ல மீட் பண்றேன்னு சொன்னாரு. என் வேலைக்காக நான் அவரை கோர்ட்லயே மீட் பண்றேன்.
ஏன் சார் வேலையை விட்டு நிறுத்திட்டாங்களாமே, நிஜமாவா சார்?
பேசாம குழந்தைய கொடுத்துருங்க சார், குழந்தைய பிறக்கலன்னு நினைச்சுங்க.
வேலையே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு வெளியே போயிடுறேன்.
ஏன் சார் இத்தனை வருஷம் சர்வீஸ்க்கு அப்புறம் என்ன சார் செய்ய போறீங்க? பேசாம குழந்தைய கொடுத்துருங்க சார்.
தங்கராஜ், ரிட்டையர் ஆகிற வரைக்கும் நான் வேலையில இருந்தா
சுமார் 1,00,000 ரூபாய் கிடைக்கலாம்.
என் சர்வீஸுக்கு மதிப்பு போட்டுட்டேன். என் சம்சாரத்தோட உயிருக்கு மதிப்பே போட முடியாதுப்பா. சீதா, சீதா, இன்னைக்கு ஆபீஸ்ல
வேலைக்கு வேண்டான்னு சொல்லிருப்பாங்க அதானே? பரவாயில்ல, ஸ்கூலுக்கு போன ராஜு திரும்பி வரவே இல்லை.
என்னது இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் வரலையா?
முதல்ல அது பாருங்க.
ராஜு, ஏன் அழற? அழக்கூடாது, நான் தான் உனக்கு அம்மா. நீ அம்மா இல்ல, நான் வீட்டுக்கு போறேன். இத பத்தி டிரான்சிஸ்டர் ரேடியோ, இது உனக்கு தான். நீயே போட்டு பாக்குறியா? ராஜு, ராஜு, நீ வீட்டுக்கு போய் நான் அவங்க கூடவே போயிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறியா?
அப்படி அவன் சொல்ல மாட்டான். பள்ளிக்கூடத்துல இருந்து வீட்டுக்கு திரும்புற பையனை கடத்திக்கிட்டு வந்து குழந்தை மனசை கலைக்க பாக்குறீங்களா? அது மட்டும் நடக்காது.
ஏன் நடக்காது? அடி மேல அடி வச்சா அம்மியும் நகரும் தெரியுமா?
அம்மி நகரம், ஆனந்த நகர மாட்டான்.
முதல் அடி வாங்கியிருப்பீங்களே.
ஓஹோ, என் உத்தியோகத்தை பறிச்ச புண்ணியத்தை நீதான் கட்டிக்கிட்டியா?
பழி வாங்கும் படலத்துல இதுதான் முதல் கட்டம்.
அத பத்தி நான் ஒண்ணு கவலைப்படல.
அன்னைக்கு உங்க கால்ல விழுந்து நான் கெஞ்சினேன், இன்னைக்கு ஏன் கால்ல விழுந்து உங்களை கதற வைப்பேன்.
அது கனவுல கூட நடக்காது.
உங்க மனைவியை முன்னால மண்டி போட வைப்பேன்.
என் உயிர் இருக்கிற வரைக்கும் அப்படி நடக்க நான் விட மாட்டேன்.
அந்தஸ்தோட வந்த என்ன புறக்கணிச்சிட்டு அட்ரஸ் இல்லாதவளை கல்யாணம் பண்ணிட்டு நான் பழி வாங்குவேன்.
சீ, வாய மூடு. அவன் எங்க, நீ எங்க? என் மனைவியை பத்தி ஏதாவது பேசுனே என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது.
கூலிக்கார ஆத்திரம் கோடீஸ்வரி என்ன செய்யும்?
நேரம் வரும்போது நீயே தெரிஞ்சு.
ஆனந்துங்கிறது நீங்க தானே? ஆமா. நீங்க யாரு? நான் கோர்ட் அமீனா, சம்மன் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன். சம்மனா? ஓ, இந்தாங்க, இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
ஏன் சீதா, நீ போட்டுக்கிட்டு இருக்கிற நகையெல்லாம் கழட்டி கொடுத்துட்டு மூலியாவா நிக்க போற?
ராஜு போயிட்டான்னா இந்த வீடே முளையா நிக்குங்க. அதை விட நான் நிக்கிறேன், பரவாயில்ல. இந்த கேஸுக்காக எங்கிட்ட இருக்கிற எதையும் இழக்க நான் தயாரா இருக்கேன். இந்த மஞ்ச கயத்தை தவிர எப்படியாவது என் பிள்ளையை மீட்டு கொண்டாங்க.
ஆனந்த், உங்க நிலைமை எனக்கு நல்லா புரியுது. ஆனா இதை எதிர்த்து வழக்காடுறதுனால எந்த விதமான லாபம் இருக்கிறதா எனக்கு தெரியல. நானும் ஒரு வக்கீல் தான், இருந்தாலும்
சார், நீங்க முயற்சி பண்ணா நிச்சயமா இது சாத்தியமாகும்னு நான் நம்புறேன்.
என்ன இவரு நம்ம பக்கத்துக்கு வழக்காடுவாருன்னு நினைச்சு கூட்டிட்டு வந்தா அவங்க பக்கமே வாதாடிக்கிட்டு இருக்காரு.
அம்மா, கோவப்பட்டு பிரயோஜனம் இல்ல. நான் நல்ல எண்ணத்தோட தான் சொல்றேன். இந்த பையன் தான் அவங்க குழந்தைங்கிறத ரத்த பரிசோதனை தெளிவாக்கியிருக்கு. மிஸ்டர் ஆனந்துக்கும் இறந்து போனதா சொல்லப்படுற அவங்க குழந்தைக்கும் முகச்சாயல் ஒன்னா இருக்குன்னு அவங்க நிரூபிச்சுட்டாங்க.
அப்படின்னா அந்த புள்ளி அவங்க தான் சாகடிச்சாங்க. இப்ப வாதாடுவீங்களா எங்க பக்கம்? என்ன பேசுறாரு இவரு? இந்த பாருங்க, எங்களுக்கு ரத்தமும் வேண்டாம், செத்த புள்ளையும் வேண்டாம், இந்த புள்ளை எங்களுக்கு வேணும்.
என்ன சார் இவங்க கொஞ்சம் கூட புரிய மாட்டேங்குது. அம்மா, நீங்க பாசத்தை மட்டும் காரணம் காட்டி பேசுறீங்க. அவங்க ஆதாரம், சட்டம், செல்வம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு உரிமை கொண்டாடுறாங்க.
நீங்க இவர் சரியில்லைம்மா.
குழந்தையும் கூட்டிக்கிட்டு எங்களை யாருமே கண்டுபிடிக்க முடியாத இடத்துக்கு போயிடுறோம். அப்ப என்ன செய்வாங்க?
இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? அம்மா, நான் ஏன் வழக்காடக்கூடாதுன்னு சொல்றேன், நல்லா யோசனை பண்ணி பாருங்க. சமாதானமா போய் குழந்தைய அவங்க கிட்ட ஒப்படைச்சிட்டா நீங்க என்னைக்கு வேணும்னாலும் போய் குழந்தைய பார்த்துட்டு வரலாம். ஆனா வழக்கு வியாஜ்யம்னு போய்கிட்டு இருந்தா அவங்க விரோதத்தை தான் சம்பாதிச்சுக்குவீங்க. வழக்குல அவங்க ஜெயிச்சிட்டாங்களானா நீங்க என்னைக்குமே குழந்தைய பார்க்க முடியாது. வழக்குல தோல்வி, வாழ்க்கையில துயரம் வேணுமா?
அது வேண்டாம். ஆனா வாழ்க்கைக்கு நல்ல புருஷன், வழக்குக்கு ஒரு நல்ல வக்கீல் வேணும். அது எங்களுக்கு தெரியும். பெத்தவ எப்படி சார் புள்ளைய தானமா கொடுப்பா?
இவங்க ஏன் சார் குறுக்க குறுக்க பேசுறாங்க?
உங்களை நாங்க ஏன் வக்கீலா வச்சிருக்கிறோம்? கோர்ட்ல எங்களுக்கு பேச தெரியாது, எங்களுக்கு பதிலா உங்களை பேச வச்சிருக்கிறோம். இது இருக்கே ஒரு வாயில்லா பூச்சி, வீட்லயே பேச தெரியாது, இவங்களுக்கு பதிலா நான் பேசுறேன்.
பேசுங்க, ஆனா நீங்களே பெத்தவங்க மாதிரி பேசுறீங்களே.
நானும் பெத்தவதான்.
எல்லாம் நான் பெற்ற செல்வங்கள்.
எல்லாமே வா.
ஒண்ணு ரெண்டு மிஸ்ஸிங்.
ஐயோ பாவம்.
ஒண்ணு ஊர் வந்த விலைக்கு வாங்கிட்டு வரோம், ஒண்ணு உடம்பெல்லாம் காயமாக்கிட்டு வரும், ஒண்ணு வீட்டுல இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு போய் வித்துடும், இன்னொன்னு வீதியில இருக்கிறது எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு வந்துடும். எல்லாமே உதவாக்கிறதான். இருந்தாலும் இதுல எதையாவது ஒண்ண யாருக்காவது குடுன்னு எவனாவது சொன்னா வெட்டுவேன்.
நிச்சயம் நீ வெட்டுவ.
குழந்தைய குடுன்னு இப்ப சொல்லுவீங்களா?
அம்மா, நீ கொஞ்சம் சும்மா இரு.
அம்மா, உள்ள போய் ஒரு பிளேட்ல பால் சாதமும் இன்னொரு பிளேட்ல பழைய சாதமும் கொண்டு வாங்க.
உங்களுக்கு
ராஜு, ராஜு, அம்மா நீங்க போலாம்.
ஏன் நான் இருக்கிறது உங்களுக்கு
பிடிக்கல, நீங்க என்னையே குழப்பறீங்க.
போறேன் சார், நான் போறேன். அவசரப்பட்டு எந்த முடிவுக்கு வந்துடாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
இப்போ நான் ஏன் இதை கொண்டு வர சொன்னேன் தெரியுமா? குழந்தையோட மனோபாவத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காகத்தான். ராஜு, வா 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 வா. இங்க பாத்தியா, ரெண்டு பிளேட்ல சாதம் இருக்கு. இதுல எந்த சாதம் உனக்கு பிடிக்குதோ அந்த சாதத்தை சாப்பிடு. பயப்படாத, சாதம் தான் சாப்பிடு. பையன் சாப்பிடுறது பால் சாதம். எவ்வளவு ஆசையா பால் சாதம் சாப்பிடுறான் பாத்தீங்களா? பழையத அவன் விரும்பல. ஏன்? அது அவனுக்கு பழகி போனது. இதுல இருந்து என்ன தெரியுது? தரமான சாப்பாட்டை பையன் மனசு விரும்புது. சரி, பையனுடைய எதிர்காலத்தை பத்தி பார்ப்போம். தரமான வாழ்க்கையும் பணக்கார வசதிகளும் அவன் காலடியில காத்து கிடக்கு. அவனுக்கு கிடைக்க இருக்கிற ராஜபோகமான வாழ்க்கைக்கு நீங்க இடைஞ்சலா இருக்க போறீங்களா? அவன் உங்க பையனாவே இருக்கட்டும், உங்க பையன் செல்வச்சியமானா வாழறத நீங்களே தடுக்க போறீங்களா? நான் வக்கீல்ங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்ப நெருங்கினவங்கிற முறையில தான் இதையெல்லாம் சொல்றேன். முடிவு உங்க இஷ்டம். நான் வரேன்.
பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம்.
பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம், அது பேசுகின்ற வார்த்தை என்றும் மௌனம் மௌனம். ரத்தத்துடன் சேர்ந்ததந்த பாசம் பாசம், அது நாள் கடந்தும் பிள்ளையுடன் பேசும் பேசும், அது நாள் கடந்தும் பிள்ளையுடன் பேசும் பேசும். அன்றொரு நாள் மன்னன் சாலமனுடைய சபையில் ஒரு விசித்திரமான வழக்கு வந்தது. ஒரு பிள்ளை, இரண்டு தாய்மார்கள். இரண்டு பேரும் அது தன்னுடைய பிள்ளை என்கிறார்கள். பிள்ளைக்கோ தன் தாய் யார் என்று சொல்ல தெரியவில்லை. மன்னன் சாலமன் யோசித்தான். ஒரு தாயார் பல பிள்ளை பெறுவதுண்டு, இரு தாய்க்கு ஒரு பிள்ளை வருவதுண்டோ? அசல் யாரோ நகல் யாரோ, அசல் யாரோ நகல் யாரோ அறியேன் என்று அதிசயித்த மன்னன் சொன்னான். முடிவில் ஒன்று, முடிவில் ஒன்று. இரண்டு பேருமே இது தன் பிள்ளை என்பதால் யாரிடம் ஒப்படைப்பதென்று தெரியவில்லை. ஆகவே காவலா, இந்த பிள்ளையை ஆளுக்கு பாதியாக கொடு என்றார். காவலன் சென்றான், இடைவாளை எடுத்தான், அந்த மகனை இழுத்தான், வாளை ஓங்கினார், வாளை ஓங்கினார்.
இவள் தான் உண்மை தாயென மன்னன் சாலமன் முடிக்கின்றான். சாலமன் முடிக்கின்றான்.
பெற்றெடுத்த உள்ளம் என்றும் தெய்வம் தெய்வம், அது பேசுகின்ற வார்த்தை என்றும் மௌனம் மௌனம். சக்தி வடிவானவளே அன்னை அன்னை, அவள் தான் அறிவாள் தான் வளர்த்த கண்ணை கண்ணை.